பருவமுள்ள காரிகையை கண்டேன் அன்பு மணம் கமழும் அறிவு மலர் சோலையிலே கன்னி பருவமுள்ள காரிகையை.
பழனிசாமி அவர்களும் நூலகத்துறை மாவட்ட அமைச்சர்கள் மாவட்ட மக்கள் அவர்கள், தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள்,
அன்சாரி என்ன நீங்க என்ன எப்படி வந்துட்டாப்ல வெறுமனே?
என்னன்னு தெரியல.
அன்சாரி வழி விடு.
புத்தக திருவிழாவின் சிறப்பு மேடையை 10 நாட்களும் 10 அறிஞர்களின் மேடையாக மலர்கிறது. நம் தென்காசி மாவட்டத்தின் வட எல்லையிலே ஒரு திருநெல்வேலியை பிறந்தவர் மதுரை காஞ்சி என்ற மாபெரும் தமிழ் இலக்கியத்தை படைத்த பெருந்தகை. அவரின் பெயரால் இன்றைய அரங்கம் இருக்கிறது. தன் பாடல் வரிகளால் பள்ளியெல்லாம் கொண்டாடிய திரிகூட ராசப்ப கவிராயரின் அரங்கமாக இரண்டாவது நாள் திகழ்கிறது. மூன்றாவது நாளாக இருக்கின்ற ஐயா மொழியறிஞர் மொழி ஞானமூர்த்தி வீரலிங்கம் பாவாணரின் அரங்கமாக விளங்கவிருக்கிறது. நான்காவது உலகோடு உள்ள இசைக்கருவிகளை இயங்க வைத்த இசைத்தமிழ் அறிஞர் ஆபிரகாம் நியூட்டன் நம் மாவட்டத்தில் பிறந்த அறிஞர் அவருடைய அரங்கமாக நான்காவது நாள் அரங்கம் திகழவிருக்கிறது. அண்ணாமலை வணக்கம் என்று சங்க கவிகளால் மக்களையும் பதியம் போட வைத்த செட்டிகுளம் அண்ணாமலை கவிராயர் அரங்கமாக ஐந்தாவது நாள் அறிஞர்களின் பெயரால் உயரவிருக்கிறது.
வாங்கினாலும் அந்த நம்பிக்கை வாங்கினாலும் அவரோடு இணைந்து நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும், நம்முடைய சங்கரன்கோவில் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும், சங்கரன்கோவில் ஒன்றிய குழு தலைவர், சட்டமன்ற தலைவர் திருவிழாவில், இந்த புத்தக திருவிழாவில் சங்கர எளிமையாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு புத்தக கண்காட்சியின் சார்பாக, புத்தக திருவிழாவின் சார்பாக நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
வாங்கிட்டீங்களா? போமா அப்படி அது நல்ல விஷயம் தானே.
ஆமா, அது போட்டு விடுவீங்களா?
ஆ,
போட்டு அந்த அம்மா ஒரு 5 நிமிஷம் எங்க இருப்பியா?
வரட்டும் வரட்டும் வரட்டும். ஏதாவது ரெடி பண்ணுங்க. அது அரசாங்கம் கேட்குறாங்க, பாம்பு கேட்குறாங்க. சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெடி பண்ணி நாளைக்கு கேட்குறாங்க. நாளைக்கு முடியாட்டா நாளைக்கு கொடுத்தா நல்லது.
பாருங்க, உள்ள போய் பாருங்க.
புக் வாங்குறதுல.
தள்ளி இப்போ இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதலில் வந்து நாங்கள் பிளான் பண்ணது என்னன்னா 22ஆம் தேதி. ஸோ நமது மாவட்டத்திலும் தென்கோடியில் உள்ள திருநெல்வேலி, தூத்துக்குடி, அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நம்ம புத்தகத்தை பெற்று தான் நம்ம வந்து படிக்கிறோம். அதனால புத்தகத்தில் படிக்கிற இதுதான் வந்து அப்படியே நம்மளை வந்து மனப்பாடமாகவும் நினைவில் கொள்ளத்தக்கவையாகவும் இருக்கும். ஸோ அதனால புத்தகத்தை பற்றி நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா புத்தக ஸ்டாலில் எல்லா புத்தக நிகழ்ச்சியிலுமே பார்த்தா புத்தக கண்காட்சியில் அதிகமாக விற்பனையாகிற புத்தகம் எதுன்னு பார்த்தோம்னா நம்மளது ஜோதிட புத்தகம், சமையல் குறிப்பு புத்தகம் தான் அதிகமாக விற்பனையாகுது. அதுக்கு என்ன காரணம்? எல்லாருமே சமையல் புத்தகம், ஜோதிட புத்தகத்தையும் தான் வாங்குறதுன்னு இல்லை, இது அறிவு சார்ந்த புத்தகங்கள். இப்போ நம்மளுக்கு முன்னால் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னாங்க, டிராவலர் அப்படின்னா பயோகிராஃபி. ஒரு பெரிய அறிஞர்கள், தலைவர்களுடைய பயோகிராஃபி படிச்சீங்கன்னா இவருடைய வாழ்க்கையில் என்னென்ன சிரமங்களை பெற்று இப்போ நம்ம கலைஞருடைய நூற்றாண்டு விழாவாக இருக்கு. கலைஞர் எப்படி இருந்து அவர் பிறந்த திருவாரூர்லேருந்து சென்னை வந்து இப்படி படிப்படியாக முன்னேற்றி 5 தடவை முதல்வராக இருந்திருக்காங்க. ஸோ அதனால அவர் 94 வயசு வரைக்கும் வாழ்றதுக்கான என்ன காரணம், அவர்களுடைய என்ன வாசிப்பு தான். காலையில 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவாரு. 4:30 5 மணிக்கு எல்லாமே எழுந்திரிச்சு எல்லா நியூஸ் பேப்பரும் படிச்சு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்ல அந்த மாவட்ட ஆட்சியருக்கு 6 மணிக்கு பிஏ வந்தோடனே கூப்பிட்டு கேட்டுருவாரு. அந்த அளவுக்கு வந்து முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மைண்டை மூளையை வந்து எப்பவுமே ஆக்டிவா வச்சுட்டாரு. அதனாலதான் அவர் 94 வயசு வரைக்கும் வாழ்க்கை முடிஞ்சு. ஸோ அதனால எல்லாமே வாசிப்பு என்பது ஒரு சிறந்த பயிற்சி. ஏன்னா எப்படி மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி மாதிரி இது ஒரு பயிற்சி தான். ஏன்னா வாசிப்பது என்பது நம்ம சுவாசிப்பது போல் இருக்க வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுகிறார். அதனால நீங்க சுவாசிக்கிறத மறந்துட்டீங்கன்னா அது என்ன இறந்து போனதுக்கு மாதிரி அர்த்தம். அதனால வாசிப்பதை மறந்தால் நீங்க படிக்காதவன் போல் தான் தெரிந்துவீர்கள். அதனால வாசிப்பு என்பது நம்ம அப் டு டெத் வரைக்கும் நம்ம வாசிக்க வேண்டும். அது மட்டும் இந்த நிகழ்ச்சிகளில் பெரிய பெரிய தலைவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய சந்தித்த நிலங்கள், உலக வரலாறு, பொது அறிவு, இது மாதிரி நிறைய புத்தகங்கள் நம்மளுக்கு பதிப்பகத்தார் வைத்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம கல்வித்துறையின் மூலமாக என்னென்ன நிகழ்ச்சி.
முன்னாடி போங்க, அந்த சைடு வாங்க.
பிஆர் ஆஃபீஸ் ஃபோட்டோகிராஃபர் தானா? சரியா?
சரி தம்பி, அதான் அந்த சைடு எடுங்க.
சிறுவர்களுக்கான சிறந்த கதை சொல்லியாக அவர் இருக்கிறார். மருத்துவர் கதைகேளு கதைகேளு என்கிற ஒரு புலனக்குழு ஒன்றை உருவாக்கி குழந்தைகளையும் கதை சொல்ல வைக்கிறார். அடுத்தபடியாக சிறார்களுக்கான குழந்தைகளுக்கான ஒரு கதை புத்தகம் எழுதியிருக்கிறார். ஒற்றை அண்டங்காக்கா என்கிற இந்த புத்தகத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வெளியிட இதோ நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
குழந்தைகளோடு புத்தகம் வாசிக்க தொடங்கினால் அவர்கள் கைபேசியை வைத்து விளையாடுகிற அந்த பழக்கம் கைவிட்டு போகும். எனவே குழந்தைகளோடு சேர்ந்து நாமும் குடும்பத்தோடு வாசிப்போம். ஒற்றை அண்டங்காக்கா என்கிற அந்த சுவாரஸ்யமான சிறார் நூல் உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கின்ற வரப்பிரசாதம்.
சார் கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க, கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க, கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க, கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க. இங்கே பாருங்க.
குழந்தைகளுக்கு கதை சொல்வதோடு குழந்தைகளையும் கதை சொல்லிகளாக உருவாக்குகிற நம்முடைய மருத்துவர் அம்மா அவர்கள் குழந்தைகள் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் நம் குழந்தைகள் தொலைக்காட்சி முன்னாலேயே அமர்ந்திருக்கின்றன, செல்லிடப்பேசியை வைத்தே விளையாடி கொண்டிருக்கின்றன என்று நாம் அடிக்கடி புலம்புகிறோம். அந்த புலம்பல்களுக்கு விடை அவர்களுக்கு கதை சொல்லுகிற பழக்கத்தை உருவாக்குவதுதான். நாம் கதை சொல்ல வேண்டும், குழந்தைகளையும் கேட்டு கதைகளை திரும்ப சொல்ல வைக்க வேண்டும். நமக்கு ஒரு நீண்ட கதை மரம் இருக்கிறது. மருத்துவருடைய வாசகிகள் உள்ள ஆதிரா என்கிற எங்களது குழந்தை வருகிறார்கள், நகராட்சி பள்ளி மாணவியும் கூட.
சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆமா, நம்ம உடற்கல்வி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நாராயணன் அவர்களுடைய புதல்வி. ஆமா.
காக்கா இருந்துச்சான். அந்த காக்கா வந்துட்டு வெயில பறந்துட்டு இருந்துச்சான். அப்போ ஒரு மைனா சொல்லுச்சான், டேய் காகமே, எதுக்கு வெயில பறந்துட்டு இருக்கன்னு. அந்த காக்கா சொல்லுச்சான், நான் ஒரு ஊருக்கு போறேன்னு. அந்த ஊரு பேர் என்னன்னு மைனா கேட்டுச்சான். அந்த ஊரு பேரு மரலாந்தூன்னு சொல்லிச்சான். அங்க போக நானும் உனக்கு உதவி பண்ணுறேன்னு மைனா சொல்லிச்சான். அப்போ சரின்னு அந்த காக்கா சொல்லிட்டு அது கூட போச்சான். அப்போ கொஞ்ச நேரம் போய்கிட்டு கீழே இறங்கிருச்சான். கீழே இறங்குனதுக்கு அப்புறம் அதுக்கு ரொம்ப தண்ணி தான் எடுத்துச்சான். அது தண்ணி குடிச்சுச்சான். அதுக்கடுத்து வானத்துல பறந்து போயிடுச்சான். Thank you.
ஒரு ஊர்ல ஒரு அணில் கப்பல பறம் ஓட்டிட்டு போச்சான். அப்போ அந்த கடற்குள்ள வந்து ஒரு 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 மலை இது வந்துச்சான். அது வந்து அது என்ன கேட்டுச்சான், எங்க போற கேட்டுச்சான். அது நான் மலை போறது சொல்லிட்டான். Thank you.
ஒற்றை அண்டங்காக்கா இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள புளி சாதம் சாப்பிட்ட புலி இந்த கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு காடு இருந்துதான். அந்த காட்டுல ஒரு புலி குடும்பம் இருந்துதான். அந்த புலி குடும்பத்துல ஒரு குட்டி புலி இருந்துதான். அந்த குட்டி புலிக்கு ஏதாவது வித்தியாசமா செஞ்சு பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமா. அதனால புலிலாம் படிக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்கூலும் இருந்துதான். அங்கேயே புலிக்குட்டி வந்து காட்டுக்கு ஓரமா உள்ள ஒரு கிராமத்துக்கு வந்துச்சான். அப்ப பிரதீப் என்ற பையனோட வீட்டுல ஒரு சத்தம் கேட்டுதான். என்னதுன்னா, பிரதீப்போட அம்மா வந்து சொன்னாங்களாம், பிரதீப் இந்த புளிக்குழம்பு சாதம் மிஞ்சிருச்சு, இதை வெளியே உள்ள தட்டில் போய் கொட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே பிரதீப்பும் வந்து கொட்டினானா. அதை பார்த்துட்டு இருந்த இந்த குட்டி புலிக்கு அதை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சான். உடனே இந்த குட்டி புலியும் போய் சாப்பிட்டுச்சான். அந்த சுவை இதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிட்டுச்சான். அதுக்கடுத்து மீண்டும் குட்டி புலி காட்டுக்கு போயிருச்சான். பிரதீப்போட அம்மா கேட்டாங்க, பிரதீப் அதை நாய் சாப்பிட்டுச்சா என்று கேட்டாங்களாம். அதுக்கு பிரதீப் சொன்னானா, ஆமாம்மா ஒரு கோடு போட்ட புலி வந்து சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொன்னானா. அதுக்கடுத்து காட்டுக்கு போன விட்டி அவங்க அம்மா சொன்னாங்களாம், இந்தா இதை சாப்பிடு, உனக்குன்னு மாமிசம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு புலிக்குட்டியோட அம்மா சொன்னாங்களாம். புலிக்குட்டி சொன்னுச்சான், இல்லைம்மா நான் ஆல்ரெடி புளிக்குழம்பு சாதம் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னுச்சான். உடனே நம்ம அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, புலி பசிச்சாலும் புல்ல தின்னாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு, அது உனக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க அம்மா கேட்டாங்களாம். அம்மா நான் ஒன்றும் புல்லை சாப்பிடலையே, நான் புளிக்குழம்பு சாதத்தை தானே சாப்பிட்டேன் அப்படின்னு அந்த புலிக்குட்டி சொன்னுச்சான். நீ அங்கெல்லாம் போகாத, அங்கே உள்ள மனுஷங்கெல்லாம் உன்னை பார்த்தா உன்னை அடிச்சு கொன்றுவாங்க அப்படின்னு அம்மா புலி சொன்னுச்சான். ஆனாலும் அந்த புளிக்குழம்பு சாதத்தோட சுவை இதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால மறுபடியும் போணுச்சான். இதை பார்த்த விட்டி பிரதீப் வந்து அவங்க வீட்டில் சாம்பார் சாதம் வச்சுருந்தாங்களாம். அதையும் அந்த தட்டில் வந்து வச்சானாம். இதுக்கு அந்த சாம்பார் சாதமும் ரொம்ப பிடிச்சிருந்துதான். அதனால தினமும் இது போய் சாப்பிட்டுட்டே இருந்துதான். இதை பார்த்து அவங்க அம்மா பயந்துட்டாங்களாம், இதுக்கு உடம்புக்கு ஏதாவது ஆயிருமோ மரக்கறி சாப்பிட்றனால புலிக்குட்டியோட அம்மா ரொம்ப பயந்துட்டாங்களாம். அதனால அந்த புலிலாம் படிக்கிற ஸ்கூல்ல போய் சொன்னாங்களாம், நம்ம இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க அம்மா அவங்க வகுப்பாசிரியர்கிட்ட சொன்னாங்களாம். அதுக்கு அவங்களோட வகுப்பாசிரியர், இந்த புலிக்குட்டியை கூப்பிட்டு, நம்மெல்லாம் இது சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் மனுஷங்க தான் சாப்பிடுவாங்க, மனுஷங்க தான் மரக்கறியும் மாமிசமும் சாப்பிடுவாங்க, அவங்கெல்லாம் ஆர்னிவோர், நம்மெல்லாம் மாமிசம் மட்டும்தான் சாப்பிடுவோம், நம்மெல்லாம் கார்னிவோர். யானையும் முயலும் வந்து இது மட்டும்தான் தாவரங்கள் மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அவங்கெல்லாம் ஹெர்பிவோர் அப்படின்னு இந்த அவங்களோட ஆசிரியர் சொன்னாங்களாம். அப்போ உடனே இந்த புலிக்குட்டிக்கு வந்து நம்ம ஆர்னிவோர் ஆகணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சாம். உடனே அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா நான் ஆர்னிவோர் ஆகணும், அப்பா நான் ஆர்னிவோர் ஆகணும்னு எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்குமா. அவங்க அப்பாவுக்கு ஆர்னிவோர் அப்படின்னா என்னன்னு தெரியாதுல்ல, கிளாஸில் நடந்ததெல்லாம் தெரியாததுனால அவங்க அப்பா சரி இந்த அந்த காட்டு வழியாக போன ஒரு ஆம்னி பஸ்ஸை பார்த்து இதுதான் ஆம்னி பஸ் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே நம்மளும் அந்த ஆம்னி பஸ்ஸை தேடிக்கிட்டே இருந்துதான் அந்த குட்டி புலி. அதுக்கடுத்து இந்த குட்டி புலியோட நல்ல நேரம் அந்த ஆம்னி பஸ்லேயே பிரதீப்போட குடும்பமும் நண்பர்களும் சுற்றுலா கிளம்புனாங்களாம். அப்போ பின்னாடி சாதம் சாப்பிட்றதுக்கான உணவுப் பொருட்கள், பிரியாணி அதெல்லாம் வச்சுருந்தாங்களாம். உடனே இந்த குட்டி புலி யாருக்கும் தெரியாமல் பின்னாடி போய் படுத்துக்கிச்சான். அதுக்கடுத்து எல்லாரும் வண்டியில் ஏறி கிளம்பிட்டாங்களாம். அதுக்கடுத்து இந்த குட்டி புலி மெதுவாக பிரியாணியை திறந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு என்னமோ பின்னாடி சத்தம் கேட்குதே அப்படின்னு எல்லாரும் வந்து பிரதீப்பும் பிரதீப்போட நண்பர்களும் வந்து திறந்தாங்களாம். உடனே உள்ளேருந்து குட்டி புலி வேகமாக வெளியே ஓடிடுச்சான். உடனே பிரதீப்போட அம்மா என்ன சத்தம் பிரதீப் கேட்டுது அப்படின்னு கேட்டாங்களாம். பிரதீப் சொன்னானா, அந்த கோடு போட்ட நாய் தாம்மா உள்ளே இருந்தது அப்படின்னு சொன்னான். சரி இப்போ ஓடிடுச்சான்னு கேட்டாங்களாம். ஆ ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உங்கள் வீட்டு பக்கம் ஏதாவது காடு இருந்ததுன்னா அங்கே ஏதாவது குட்டி புலி இருந்ததுன்னா அதுவும் புளி சாதம் சாப்பிட்ட புளியாக இருக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா நீங்களும் பிரியாணி வைங்க. நன்றி, வணக்கம்.
அங்க பாருங்க, நம்முடைய ஆதிரா சரளமான மொழிநடையிலே கதை சொல்கிறார். எப்படி இந்த மொழிநடை வாய்த்தது? அவருடைய தந்தையார் உடற்கல்வி இயக்குனர் நாராயண முன்னால் உட்கார்ந்திருக்காரு, தாயார் முத்துலட்சுமி வட்டார கல்வியில் அந்த பக்கம் உட்கார்ந்திருக்காங்க. இரண்டு பேரும் தமிழ் வழி கல்வியிலே நம்பிக்கை கொண்டவர்கள். எனவே தன் குழந்தையை சங்கரன்கோவிலில் உள்ள தாய் தமிழ் பள்ளியிலே அந்த குழந்தையை படிக்க வைத்தார்கள். அங்கே பயிற்சி பெற்றவர் இந்த குழந்தை. அடுத்து என்ன செஞ்சிருக்காரு? அரசு பள்ளியான நகராட்சி பள்ளியிலே குழந்தையை சேர்த்திருக்கிறார். ஒரு ஆசிரியர் எல்லோரும் இப்படி இருக்க வேண்டும் என்று முன்னத்தியராக இருக்கிறார்கள். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்கு ஏற்றாற் போல எங்களை வழி நடத்துகின்றார். யோசித்து பார்த்தால் மேடையிலே அமர்ந்திருக்கின்றவர்கள் எல்லாம் பெரிய படிப்பு, பெரிய போட்டி. அனுசியா
இந்த பக்கம் இந்த பக்கம்.
எளிமையாக தொடங்கியது.